குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, Procrastination அப்படின்னா தள்ளி போடும் பழக்கம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்னா ரீசன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ரீசன் என்னென்னா, நம்ம எதுவுமே ஆக்ஷனாக எடுக்காமல் தள்ளி போடுறது. அதாவது திங்க் பண்ணிக்கிட்டே இருப்போம், ஓவர் திங்கிங் பண்ணிக்கிட்டு இருப்போம், ஆனால் எந்த ஒரு ஆக்ஷனும் எடுத்திருக்க மாட்டோம். ரெண்டாவது வந்து எனர்ஜி இருக்காது. அதுக்கு என்ன ரீசன்னா, கரெக்டான ஸ்லீப்பிங் இருக்காது, ப்ராப்பர் ஸ்லீப்பிங் மெயின்டைன் பண்ண மாட்டாங்க, ஓவர் ஸ்லீப்பிங்காக இருக்கும், கரெக்டாக ஒரு டைம் மேனேஜ் பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு லேக் ஆஃப் எனர்ஜி, அந்த விஷயத்தை செய்கிறதுக்கு ஒரு எனர்ஜி இல்லாமல் போயிடுறது. மூணாவது Overeating, அதிகமாக சாப்பிட்றது, எப்போதுமே அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு ரீசன். அடுத்து வந்து பயம். ஒரு செயலை செய்கிறதுக்கு வந்து பயம் அதிகமாகிறது. எங்கே கரெக்டாக பண்ணிடுவோமா, இல்லை தப்பாக எதுவும் ஆகிருமா அப்படின்னு, இல்லை ஃபெயில் ஆகிருமா அப்படின்ற ஒரு விஷயத்தை நினச்சி கவலைப்படுறது. அப்புறம் ஃபிஃப்த்து வந்து Distraction. நம்ம வந்து ஒரு ஃபோனை அதிகமாக யூஸ் பண்ணுறதும், இல்லை நம்மளோட என்விரான்மெண்ட் வந்து நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், நம்மளால் ஒரு ஃபோக்கஸ் பண்ண முடியாது. இதெல்லாம் ஒரு ரீசனாக இருக்கும். சிக்ஸ்த்து வந்து என்னன்னு பார்த்தோன்னா, ஒரு மோட்டிவேஷனே இருக்காது. நம்ம ஒரு செயலை செய்கிறோம்னா அதுக்கான ஒரு மோட்டிவேஷன் இருக்காதனால நம்ம அந்த செயலை செய்யாமே விட்டுருவோம். செவன்த்து வந்து என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு கன்சிஸ்டன்சியாக நம்ம அதை மெயின்டைன் பண்ண மாட்டோம். ஒரு விஷயத்தை செய்கிறோன்னா இன்றைக்கி செஞ்சுட்டு அதை விட்டுறது, அப்படியே நாளடைவில் அதை தள்ளி போட்டுக்கிட்டே போகிறோம். எயித்து வந்து என்னன்னு பார்ப்போம்னா, நம்ம எந்த விஷயத்துக்குமே நோ சொல்லாமல் எல்லாத்துக்குமே எஸ் எஸ்ன்னு சொல்லிவிட்டு அதர் பீப்புள் நம்ம எது சொன்னாலும் நம்ம அதை செஞ்சு கொடுக்குறது. ஸோ மற்ற பீப்புள் நம்மளை கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டு நம்ம அவங்களுக்கு வந்து எல்லா வேலையும் நம்ம செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்குது. நம்மளை பர்ஃபெக்ஷனாக நம்மளோட பர்சனல் ஒர்க்கையும் நம்ம பார்த்துக்காம விட்டுறது. ஸோ இந்த விஷயத்த வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். ஸோ நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு வந்து நல்ல குட் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும். ஸோ எப்போதுமே நம்ம ஜாலியாக இருக்கிறது, ஊர் சுற்றுறது, இதுவும் ஓவர் டைம் இதிலே ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் ஸோ நமக்கு வந்து நம்மளோட ப்ராப்பர் டைம் வந்து நம்மளை மேனேஜ் பண்ண முடியாது. ஸோ எஸ், ஒரு சில விஷயத்துக்கு நம்ம வந்து நோ சொல்லி பழகணும் அப்படின்னு. நைன்த்து வந்து எதுன்னு பார்ப்போம்னா, Multitasking பண்ணுறது. நிறைய டாஸ்க்கு 1 2 3 ஒரு 5 டாஸ்க்கு வாங்கிட்டு எந்த டாஸ்க்லேயுமே ஃபோக்கஸ் பண்ணாமல் விட்டுறது. ஸோ இது வந்து மல்டி டாஸ்க் எப்போதும் பண்ணக்கூடாது, ஒரே டாஸ்கில் ஃபோக்கஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு நம்மளோட ஹெல்த்தை பற்றி நம்ம என்றைக்கும் கவலைப்படாமல் அதை கண்டுக்காமல் விட்டுறது, அதை ஒரு கேர் எடுத்து பார்த்துக்காமல் விட்டுறது, ப்ராப்பரான ஃபுட்டு சாப்பிடாமல் விட்டுறது. ஸோ இது அதிகமாக ஜங்க் ஃபுட்ஸ் எடுக்கிறது, இதுவும் அதிகமான ஜங்க் ஃபுட்ஸ் சாப்பிட்றதுமே ஒரு Overeating ஹேபிட் மாதிரி அது வந்து நம்ம ஒரு சோம்பேறித்தனத்தை உருவாக்கும். ஸோ இதனால் நம்மளோட ஒரு செயல் செய்யும் விஷயத்தை வந்து நம்ம தள்ளி போடுறதுக்கு ஒரு ரீசனாக அமைஞ்சிருது. 10th வந்து என்னன்னு பார்ப்போன்னா, ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்காது, அந்த செயலை செய்கிறதுக்கான ஒரு தைரியம் இருக்காது. ஸோ அதனால் நம்ம அந்த செயலை வந்து நம்ம தள்ளி போட்டுக்கிட்டே போகிறது, இதுவும் ஒரு ரீசன் ஃபார் Procrastination. ஸோ இந்த ஒரு 10 விதமான ரீசன் தான் வந்து ஒரு செயலை செயல விடாமல் தள்ளி போடும் பழக்கத்தை உருவாக்கிறது. நாளடைவில் அது நம்ம ஒரு ஹேபிட் மாதிரி அதை தள்ளி போடுறது போட்டுக்கிட்டே இருக்கும், எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கிறதே இல்லை. ஸோ இதுதான் இந்த 10 reason for procrastination.